வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இந்த அழகாக விரிஞ்சிருக்கிற பூ மாதிரி நம்மளோட ஒவ்வொரு நாளும் நல்லா ஹாப்பியாக சூப்பராக அழகாக இருக்கட்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு செம்பருத்தியை பறித்து எடுத்துகிட்டு எப்போ போல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற சேஞ்சிங் ரோஸ் பறிக்க தாங்க வந்தேன். சாயந்தரம் ஆயிடுச்சு. நான் காலையில் நேரம் வீட்டில் இருக்க மாட்டேன், ஸ்கூலுக்கு போயிடுவேன். சாயந்தரம் வந்து தான் வந்து சேஞ்சிங் ரோஸ் சில நேரம் பறிப்பேன். அப்போ வந்து பிங்காக மாறி இருக்கும். சேஞ்சிங் ரோஸ் நம்ம சேனலில் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் ஒயிட் ஆகும், அப்புறம் லேசாக கலர் சேஞ்ச் ஆகி லைட் பிங்க், அப்புறம் கொஞ்சம் டார்க் பிங்க், அப்புறம் சூப்பராக பிங்காக மாறி சாயந்தரம் ஆனோடனே இந்த பூ சுருங்கி போய் கீழே விழுந்துருங்க. இதோட லைஃப் டைம் ஒரே நாள் தான். அந்த ஒரு நாளில் நம்ம இதை சூப்பராக வந்து எத்தனை தடவை வேணால் ரசிச்சுக்கலாங்க.
சூப்பரான
பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலராக மாறுறதை பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இன்னும் நம்ம தோட்டத்தில் நிறைய மொட்டுக்கள் இருக்குங்க. பாருங்கள், மொட்டுவே எவ்வளோ பெருசாக இருக்குங்க. இன்னும் எல்லா கிளையிலுமே நல்லா வந்து நம்ம சேஞ்சிங் ரோஸ் நிறைய மொட்டு வச்சுருக்குங்க. தண்டு நல்லா கெட்டியாக வளர்ந்துருச்சு.
ஓ.
அடுத்தது நான் போனது பார்த்திங்கன்னா நம்மளோட இலந்த பழ மரத்துக்கிட்ட தாங்க. நான் இதை டெரஸ் கார்டனில் வச்சுருக்கும் போது ஒரு க்ரோ பேக்கில் ஒரு இத்துணூண்டு இருந்ததுங்க. தரையில் கொண்டு வந்து நட்டி வச்சோன்னே 3-4 கிளையாகி ஒரு கிளை ஃபுல்லாக சாஞ்சிருச்சுங்க. இந்த சாஞ்சிட்ருக்கிற கிளையில் தான் இப்போ வந்து பழம் நிறைய வச்சுருக்குது. ஆனால் வந்து பாதி கார்டனில் வந்து நம்ம எதுவுமே வந்து செடி கொடி வைக்க முடியலைங்க.
பழம்.
ஏன்னா இந்த முள்ளுக்கடியில் போகவும் முடியல, எந்த வேலையும் பார்க்க முடியல. போனால் நல்லா குத்து கொடுக்கும், தலைமுடியை பிடிச்சி இழுக்கும், கையில் பிச்சு வச்சிருவோம். ஆனால் இந்த இலந்த பழம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஈஸியா?
நாங்கள் இருந்தது கிராமத்தில் தான். கிராமத்தில் சுற்றி சுற்றி நிறைய இலந்த பழ மரம் இருக்கும். ஸ்கூல் முடிஞ்சோடனே நாங்கள் போயிட்டு இலந்த பழம் அப்புறம் புளியங்காய் இந்த மாதிரி தாங்க பொறுக்குவோம்.
ஏ சூப்பர் கலர்.
இலந்த பழத்தை பொறுக்கி நல்லா கழுவிட்டு சும்மா சாப்பிடுவோம்.
இந்த
அப்புறம் நல்லா ஒன்றா ரெண்டாக தட்டி இலந்த வடை மாடி கொஞ்சம் மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகா உப்பு கொஞ்சம் சர்க்கரை இதெல்லாம் வச்சு தட்டி சாப்பிடுவோங்க. அதனால் நான் இந்த மரத்தை வந்து பார்த்து பார்த்து வளர்த்திட்ருக்கேங்க. இதை எடுத்துகிட்டு கத்திரிக்காய் ஜினியா பூ அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து போன வருஷத்தோட கத்திரிக்காய் செடியில் தாங்க கொஞ்சம் காப்பு இருந்தது. இது வந்து நல்லா ஒரு பச்சை குண்டு கத்திரி. எங்களோட முன்னாடி போன வருஷம் வீடியோலலாம் பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் அவ்வளோ குண்டு குண்டாக விடுங்க. இந்த வருஷம் இப்போ வந்து இந்த உஜாலா கத்திரியில் வந்து இந்த குண்டு கத்திரி வந்துட்டுருக்குது. நான் கத்திரிக்காய் பொரியல் பண்ணணும், அப்புறம் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணணுன்னா வந்து எடுப்பேன். அந்த பச்சை குண்டு கத்திரியில் தான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுவேன். இதெல்லாம் வந்து நான் பொரியலுக்கு வச்சுக்குவேன். நல்ல சதையாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
நம்ம எந்த கெமிக்கலும் போடாதனால அப்படியே வந்து சதையெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். கூடையில் பாருங்கள், கொஞ்சம் இலந்த பழம், சேஞ்சிங் ரோஸ், கத்திரிக்காய்ன்னு எடுத்துட்டேன். இங்கே வந்து ஒரு 3 வெள்ளை கத்திரி செடி இருக்குது. வெள்ளை கத்திரியும் இது வந்து சீசன் முடிக்கிற ஸ்டேஜ் தான். இதெல்லாமே நான் அக்ரி இன்டெக்ஸில் விதை வாங்கிட்டு வந்து அந்த விதையிலேருந்து நாற்றுக்கள் எடுத்து போட்டுவிட்டேங்க. இந்த காஸ்மாஸ் வந்து ஒரு செடி வச்சிங்கன்னா போதுங்க, தோட்டம் ஃபுல்லாக சொல்லாமல் கொள்ளாமல் அதுவே வந்துடும். சரி, ஒரு 4-5 செடி பூ அழகாக இருக்குதே அப்படின்னு விட்டுட்டேன்.
இது சூப்பர் பழம்.
அப்புறம் இந்த பக்கம் இருந்த கொம்பில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பழம் கண்ணுக்கு தெரிஞ்சுது. நல்லா பழம் குண்டு குண்டாக இருந்ததுங்க. அடுத்து நம்ம மல்பெரி பாருங்கள், நிறைய வந்து மல்பெரி வச்சுருக்குங்க. நான் மல்பெரி கட் பண்ணி விட்ட ஷார்ட்ஸு வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தடவை கொடுவாலில் பிடிச்சி ரொம்ப வேக வேகமாக வந்து பட்டையெல்லாம் உரித்து வெட்டி விட்டேங்க. இப்படி வருமா பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னு போட்டேன் இல்லைங்களா, சூப்பராக பழம் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு மறுபடியும் கொஞ்சம் கத்திரிக்காயெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலந்த பழத்துக்கு அடியில் வந்து இருக்கிற செடிக்கிட்ட போகிறக்காக கொஞ்சம் குனிஞ்சு கிணிஞ்சு பார்த்து தான் போகணுங்க. அந்த தம்பட்டை அவரையும் அந்த பக்கம்தாங்க இருக்குது. ஆனால் 2-3 காய் தான் விட்டுருந்தது. கூடையில் பார்த்திங்கன்னா இருக்கிற காய்கறிகளை அந்த பூவை இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. ஜினியா, சேஞ்சிங் ரோஸு, செம்பருத்தின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு நாள் 2 நாள் சமையலுக்கு சாமிக்கு வைக்கிற பூவுக்கு. அப்புறம் இலந்த பழம் நான் நல்லா பழமானோன்னே சாப்பிடுவேங்க. காயாக இருக்கும்போது சில நேரம் எனக்கு துவர்ப்பாக இருக்கிறதுக்கு சாப்பிடுவேன். அதுக்கு வந்து கொஞ்சம் பழங்கள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க தோட்டத்துலேருந்து. அடுத்தது வந்து அடுத்த நாளைக்கு எனக்கு கொஞ்சம் சில மூலிகைகள் தேவைப்பட்டது. அது வந்து குப்பைமேனி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேசவர்த்தினிங்க. கேசவர்த்தினி ஒரு தலைமுடி எண்ணெய் காய்ச்சறதுக்காக வச்சுருக்கிற மூலிகை. இது ரொம்ப நல்லது, அதையும் எடுத்துக்கிட்டேன். க்ரோ பேக்கில் நான் ஒரு சக்கரவள்ளி கிழங்கு 2 நட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா. சக்கரவள்ளி கிழங்குலேருந்து செடி புதுசாக நல்லா ஜம்முன்னு வந்துருச்சுங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா உயரமாக வந்த பின்னாடி நம்ம கொஞ்சம் அடிப்பக்கம் லேசாக கட் பண்ணி எடுத்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சோம் அப்படின்னா தண்ணிக்குள்ளே புதுசாக நான் ஒரு வாரத்துக்குள்ளே லேசாக வேர் விட ஆரம்பிக்குங்க. டெய்லி தண்ணியை மாற்றி மாற்றி ஜாரில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து சக்கரவள்ளி கிழங்கு நாற்றுக்கள் கிடைக்கும். நம்ம க்ரோ பேக்லேயோ இல்லைன்னா வந்து தரையில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாங்க. அதுக்காக நான் ஒரு 4-5 கிழங்கு நடலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஒரு 2 கிழங்கு தாங்க நல்லா இருந்தது, அதை மட்டும் நட்டு விட்டிருக்கேன். செடி சூப்பராக வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற முட்டைக்கோஸ் செடிங்க அப்படியே அழகான ஒரு பெரிய பூ மாதிரி இருக்குங்க. பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடுவில் பார்த்திங்கன்னா நல்லா முட்டைக்கோஸ் கட்டி வருதுங்க. பால் மாதிரி பார்க்க அழகாக இருந்தது. நல்லா பெரிய முட்டைக்கோஸாக தான் வைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு முட்டைக்கோஸ் வந்து போன தடவை ஒன்று வந்ததுங்க, ரொம்ப குட்டி. அப்புறமா கொஞ்சமாக முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு வந்து நான் அதாவது சூப் மாதிரியோ இல்லை வந்து பருப்புக்குள்ளே போடலான்ட்டு. என்னோடய முருங்கை மரத்தில் வெறும் பூ தாங்க இருக்குது, காயே வர மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரியல. நிறைய பூ வைக்கிது, பூ விழுகிறது இல்லை, ஆனால் காய் வர்றது இல்லைங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் என்ன பண்ணணுன்னு சொல்லுங்கள். அப்புறம் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கேசவர்த்தினி வேணும்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு, கேசவர்த்தினி நல்லா பூவோடு இருக்கிற மாதிரி தலைமுடி எண்ணெய் காய்ச்சறதுக்காக குப்பைமேனி, கேசவர்த்தினி, அப்புறம் ரோஸ்மெரி எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம், ரொம்ப இருட்டுற நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இதையும் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக எடுத்துட்டேன். இந்த வாரம் எல்லாமே ஒரு மழை வர்ற மாதிரி மழைக்கோப்பாகவே இருந்ததுனால தோட்டத்துக்குள்ளே வேலையெல்லாம் நம்ம சீக்கிரமாக முடிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்குங்க. இனி வர காலத்துலேயும் கொஞ்சம் இருட்டு சீக்கிரமாயிரும். அதனால் நம்ம 6 மணிங்கும் போதெல்லாம் நம்ம தோட்டத்துக்குள்ளே இருக்க முடியாதுங்க. அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரோஸ்மெரியை கடைசியாக எடுத்துட்டேங்க. ஏன்னா ரோஸ்மெரி வந்து கையில் தொட்டால் அப்படியே ஒரு மணம் மணக்குங்க, நல்லா தூக்கம் வரும், டென்ஷனை குறைக்குங்க ரோஸ்மெரியை மோந்து பார்த்தோம்னா. அப்புறம் டெடிபேர் மேரிகோல்டு பூ 2-3 சாமிக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு நல்லா விரிஞ்சிருந்ததுங்களா, அதில் ஒரு 4-5 பூ எடுத்துக்கிட்டேன். இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தை அறுவடை. வேற ஒன்றும் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு எடுக்கிற மாதிரி இல்லை. ஒரு குண்டு மேரிகோல்டும் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் எடுத்துகிட்டு கிளம்பியில் பார்த்தீங்கன்னா அடீனியமில் நல்லா 2 விதை வந்திருந்தது. நல்லா பூனை மீசை மாதிரி இருக்குன்னு நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா. சரி ஏற்கனவே விதை விரிஞ்சு போச்சுங்க, இதுக்கு மேலே விட்டா எல்லாம் கீழே இதாயிரும்னு சொல்லிட்டு விரித்து பார்த்தேன். உள்ளுக்குள்ளே நல்லா தான் விதை இருந்தது. சரி எடுத்துகிட்டு போய் காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 அடீனியம் காயை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து நல்லா காய வச்சு இதுக்குள்ளே இருக்கிற விதையை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 விதையில் ஒரு விதை வந்து நல்லா விரிஞ்சிருச்சு, ஒன்று அப்படியே நல்லா மூடின மாதிரி இருந்ததுங்க. இப்போ தான் எனக்கும் வந்து அடீனியமில் முதல் தடவை விதையை எடுக்கிறேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க, நல்லா கொம்பு மாதிரி இருந்தது. விரிச்சா அதுக்குள்ளே சூப்பராக விதை இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி அடீனியம் விதை எடுத்து செடி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு 2 விதை கிடச்சிதுங்க. எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து அறுவடையை முடிச்சுட்டு தோட்டத்துலேருந்து கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக இதுதாங்க எடுத்தேன். நம்ம தோட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் தினம் தினம் வந்து என்ன அறுவடை பண்ணுறேன், அப்புறம் என்ன நம்ம கார்டனில் பண்ணுறேங்கிறது சொல்கிறது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு நம்ம தோட்டம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தோட்டத்துக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, இன்றைக்கோட வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் உங்களை எல்லாத்தையும் அடுத்ததாக நம்ம தோட்டத்தோட வீடியோவில் பார்க்குறேங்க. நன்றி.